ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த video நம்ம புடலங்காயோட சாகுபடி பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விவசாயத்தில் அதிக லாபம் கொடுக்கக்கூடிய செடி வகைகளை புடலங்காய் ஒன்று, ஓகேங்களா? அதோட லாபமானது அதிகம், மெயின்டைன் பண்ணுறதும் செலவானதும் கம்மி. அதை எப்படி பண்ணலாங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த புடலங்காய் சாகுபடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையானது ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த பந்தல் வேலையில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதிக நேரம் ப்ளஸ் வந்து அதிக செலவு எடுக்குமா தவிர மித்தபடியான வேலைகள் வந்து ரொம்ப கம்மி தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன ரகத்தை வந்து செலக்ட் பண்ணணும் அதை பற்றி பார்ப்போம். அதாவது ரகத்தை எப்படி செலக்ட் பண்ணுறதுனா, உங்கள் ஏரியாவில், அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன ரகம் அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகுதுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு சர்வே மாதிரி எடுக்கணும். நீங்கள் அதை பொறுத்து தான் வந்து நீங்கள் வந்து உங்களோட ரகத்தை வந்து செலக்ட் பண்ண முடியும். அதிக எது வந்து சேல்ஸ் ஆகுதோ விற்பனை ஆகுதோ அந்த ரகத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து சாகுபடி பண்ணும்போது உங்களுக்கு லாபமானது அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரகத்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஒர்க்குன்னா, நீங்கள் வந்து இப்போ இமேஜில் வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இதோட ப்ரொசீஜர். அதாவது இது மாதிரி தான் நம்ம நடவு செய்யணும், சரிங்களா? அதுக்கு வந்து வாய்க்கால், தண்ணி வர வாய்க்கால் மாதிரியே ரெண்டு வாய்க்கால், அகல வாய்க்கால்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதில் தான் நம்ம வந்து விதையை போட்டு ஊனை முளைக்க வைக்கணும் புடலங்காயை, ஓகேங்களா? இது ஊனதுக்கப்புறம் முளைச்சி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் கொடி வந்து ஸ்டார்ட் ஆகும் வளர்கிறதுக்கு. நம்ம அந்த கொடி வந்து வளர்ந்து படுறதுக்குள்ளே நாம் வந்து பந்தலானது போட்டோம். இல்லைன்னா அதோட ஈல்டு வந்து ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் வந்து கீழேயே நிலத்துல இருக்கும்போது நோய் அட்டாக் ஆகிறதுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இமேஜில், அதாவது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியான பந்தல் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கான பந்தல்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வகையாக போடுவாங்க. ஒன்று வந்து இது மாதிரி குச்சி பயன்படுத்தி போடுவாங்க. இல்லைன்னா இன்னொன்று வந்து கம்பி வேலியில் வர்ற மாதிரி அந்த கம்பி வேலி தூண் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி போடுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு எது ப்ரிஃபர், அதாவது உங்கள் செலவு பொறுத்த வரைக்கும் எது உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகுமோ அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அந்த பந்தல் போட்டுக்கலாம், ஓகேங்களா? பந்தல் போட்டதுக்கு பிறகு வந்து கீழே ஓடின கொடியை வந்து நம்ம பந்தலுக்கு மேலே ஏற்றுவோம். அது எப்படி ஏற்றுறோம்னா, ஒரு குச்சி மூலம் ஏற்றலாம், இல்லைன்னா கீழே இருந்து ஒரு கம்பியை கட்டி கம்பி வழியாகவும் நம்ம கொடி ஏற்றிக்கலாம். கொடிக்கு வந்து நம்மளுக்கு தேவை ஒரு சப்போர்ட் கொடுத்தோம்னா அதுவே ஏறி மேலே வந்துடும், ஓகேங்களா? மேலே வந்ததுக்கப்புறம் கொடி படர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதோட காய்ப்பானது ஸ்டார்ட் ஆகும். அந்த காய்ப்பு ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் ஒரே ஒரு பிரச்சனை நம்ம என்ன ஃபேஸ் பண்ணுவோம்னா குயில் தொல்லை. அந்த குயில் ப்ளஸ் வந்து மயில் தொல்லை, இது ரெண்டு தொல்லை இருக்கும். அது என்ன பண்ணணும்னா பிஞ்சு காய், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வர பிஞ்சை வந்து விடாது, அதை வந்து கொத்தி தின்றும். நம்ம அதை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னா நம்ம ஈல்டுவானது அதிகமாகவே பார்க்கலாம், ஓகேங்களா?
இது வரைக்கும் சாகுபடி பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ சந்தையோட நிலவரம் என்னென்னு பார்ப்போம். ஒரு கிலோ புடலங்காயை சந்தையில் வந்து 20 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு 25 சென்ட்டில் சாகுபடி பண்ணுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் 100லேருந்து 150 கிலோ வரைக்கான புடலங்காயை நம்ம எடுக்க முடியும். அப்போ 100 கிலோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ 20 ரூபாம்போது நம்ம கணக்கு போடும்போது 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு. ஒரு வாரத்துக்குன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 அறுப்பு அறுப்பீங்க. அப்போ ஒரு 8000 வருதுன்னா கூட 4000 செலவு போக 4000 கையில் கண்டிப்பாக நிற்கும். சரிங்களா? விவசாயத்தில் மித்த சாகுபடி, அதாவது மித்த காய்கறி சாகுபடியை கம்பேர் பண்ணும்போது பந்தலில் போடும்போது நம்மளுக்கு வந்து அதிக விளைச்சலும் ப்ளஸ் அதிக லாபமும் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இது வரக்கூடிய நோய் எப்படி வந்து கட்டுப்படுத்தலாம், எப்படி பந்தல் போடலாங்கிற ஐடியாஸை வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.